வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாஜகவும் அதிமுகவும் நெருங்க தொடங்கியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா ஆளுநர் டீ பார்ட்டியில் அண்ணாமலை குடுகுடுன்னு ஓடி போய் ஜெயக்குமாரை பார்த்து நல்லா இருக்கீங்களான்னு கேட்க, அவர் வாங்க தம்பி உங்களை விட ஒரு பெரிய ஆள் தான் இருக்கார் எச் ராஜாவை காட்ட, ஒரே விக்ரமன் படம் மியூசிக் மாதிரி எல்லாம் ஒரே இணைஞ்சு அங்கே பேசி ஒரு சிரிச்சு.
அவங்க எல்லாமே ஒன்று தானே. அதாவது இப்போ எலெக்ஷன், அதான் இப்போ 3 மாதம் டைம் கேட்டிருக்காங்க எடப்பாடி.
அதுவும் அந்த அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமான பத்ம விருதெல்லாம் இப்போ கொடுத்துருக்காங்க, அந்த பத்திரிகையில் போட்டிருக்காங்க.
கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேரும் நெருக்கமாக வேறு இருக்காங்க ரொம்ப. இப்போ கவர்னரை நோக்கி போகிறாரு அப்படின்னு போகலைன்னா எடப்பாடி வாழ முடியாதுங்க, தூக்கி உள்ளே வச்சுருவாங்க. இது வந்து ஒரு பார்ட்டி மாதிரி இப்படி போவார். கடைசியில் 3 மாதத்தில் சேர்ந்துருவாங்க. ஜெயக்குமார் மானங்கெட்டு போக வேண்டியதான். நான் சொன்னது என்ன, ஏன்னா அந்த அளவுக்கு மானங்கெட்டு இருக்க மாட்டார் ஜெயக்குமார். இருந்தாலும் வேறு வழி, அவர் எந்த கட்சியில் போய் திமுகலையா சேர முடியும்? அதனால் இல்லை, அது கட்சி எடுத்த முடிவுன்றார். ஒரு நாளைக்கு பேட்டி கொடுப்பார் பாருங்க கூட்டணி வந்ததுக்கப்புறம். இல்லை, அது வந்து இப்போ என்னோடய கருத்து வேறையாக இருக்கலாம். இப்போயும் நான் சொல்கிறேன்ல, என்னோடய கருத்து வேறையாக இருக்கலாம், கட்சி கருத்து வேறு. தொண்டர்கள், பெருவாரியான தொண்டர்கள் அதை விரும்புகிறாங்க அப்படிங்கும்போது கட்சி தலைவர் எடப்பாடியார் வந்து அந்த முடிவை எடுத்திருக்காரு. எனவே நான் வந்து என்ன பண்ண முடியும்னு சொல்கிறீங்க? நான் வந்து இதாக தான் இருக்கேன். எனக்கு வந்து பெருசாக உடன்பாடு இல்லைன்றது என்னுடைய கருத்து. ஆனால் கட்சி ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா நான் அதுக்காக நான் பணியாற்றி தானே ஆகணும்.
அதாவது ஒரு அடிப்படையான தொண்டை, சாதாரண தொண்டை,
ஆமாம், நான் வந்து சாதாரண தொண்டன் தான். கட்சியோட தலைமை முடிவு எடுக்கும்போது அந்த கட்சியில் நான் இருக்கும்போது நானும் இணைந்து தான் பணியாற்ற வேண்டியிருக்கு. ஆனால் என்னோடய விருப்பம் அப்படி இல்லை. இன்றைக்கி நான் சொல்கிறேன் பிரதர், அப்படி கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்சியோட பொதுச் செயலாளர் எடுத்த முடிவுக்கு நான் கட்டுப்பட்டு தான் ஆகணும். கட்சியில் கடைநிலை தொண்டன் வரைக்கும் அதுதான் எங்கள் கட்சியோட இது. அம்மா இருக்கும்போது அப்படி தான், எம்ஜிஆர் ஐயா இருக்கும்போது அப்படி தான், இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. ஏன்னா மக்கள் நலன் கருதி தான் நம்ம செயல்பட வேண்டியது இருக்கும். நம்ம சொந்த விருப்பம் வச்சு நம்ம முழுசாக இல்லை. இல்லை அன்னைக்கு ஒன்றே கேட்பேன், இல்லை அன்னைக்கு நீங்கள் வந்து சேரவே மாட்டோம் அப்படிலாம் நடக்கவே வாய்ப்பே கிடையாது. நீங்களே இல்லை, அது நான் அன்னைக்கு சொன்னேன், அது என்னுடைய அதான் நான் சொல்கிறேன்ல, கட்சி இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கு. இன்றைக்கி உள்ள அரசியல் சூழலில் திமுக எதுக்கணும் அப்படின்னா ஒரு வலுவான ஒரு இது தேவைப்படுதுன்றதுக்காக தான். ஆனால் நாங்கள் வந்து அவர்களுடைய சனாதனம் அந்த அந்த கொள்கையில் வேறு, அவங்க கட்சி வேறு, கூட்டணியில் இருக்கோம், அவ்வளோதான் இப்படின்னு சொல்லுவார் ஜெயக்குமார். இதை நீங்கள் எழுதி வச்சுங்க, பாட்டு பாடிட்டு இது பண்ணிவிட்டு ஏதாவது மாற்றி மாற்றி கேள்வி கேட்டாங்கன்னா சரி போதும் பார்க்கலாம், நம்ம இன்னொரு டைம் நாளைக்கு சந்திக்கலாம், இன்னும் ஒரு வாரத்துக்கு வர மாட்டார்.
ஒரு எம்ஜிஆர் பாட்டை பாடி, ஏதாவது ஒரு பாட்டை பாடி அதன் அடிப்படையில் செயல்படு.
அப்புறம் கூட்டணி உறுதியாயிரும். உறுதியானதுக்கப்புறம் எடப்பாடியார் பேசுவார். அப்புறம் போய் மாற்றி மாற்றி இவங்க மாம்பழத்துக்கு ஓட்டு கேட்குறது என்ன, அவங்க தாமரைக்கு ஓட்டு கேட்குறது என்ன, ஆப்பிளுக்கு ஓட்டு கேட்குறது என்ன, திண்டுக்கல் சீனிவாசனை இறக்கி விட்டுருவாங்க பிரச்சாரத்துக்கு.
ஆப்பிளுக்கு ஓட்டு கேட்கறது என்ன, திண்டுக்கல் சீனிவாசன் பலாப்பழம்னு அது ஓபிஎஸ் சின்னம்.
பலாப்பழத்துக்கு அதுக்கு இதுக்கு இது பண்ணி அந்த பூ ஒன்று இருக்குமேப்பா, அந்த பூ என்ன மல்லிகைப்பூவா? இல்லை நேத்தா இவ்வளோ பெருசானே மல்லிகைப்பூ இருக்குது, தாமரை, தாமரைப்பூ, தாமரைக்கு ஓட்டு போடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் வாக்கு கேட்பார். யார்? திண்டுக்கல் சீனிவாசன்.
அதை இறக்கி விட்டுட்டு அப்புறம் எடப்பாடி அங்கங்கே போய் பிரச்சாரம் பண்ணிவிட்டு அப்படி போவார்.
ஏன்னா ஆளுநர் டீ பார்ட்டிக்கு போனவங்க யார் யாருன்னா அதிமுக, பாஜக, தேமுதிக, வாசன், தமாக, கிருஷ்ணசாமி. அப்போ இவங்க எல்லாம் ஒரு அலைன்மெண்ட்டுக்கு வந்துட்டாங்க
அதான் கூட்டணி, அதான் கரெக்டு முடிஞ்சு போச்சா? இந்த கூட்டணி அப்படி போச்சா? இப்போ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான கூட்டணி கட்சியெல்லாம் வந்து கவர்னரை போய் சந்தித்து டீ சாப்பிட்டு வந்திருக்காங்கன்றது தான் உண்மை.
அப்படிங்கிற மாதிரி நகரது. சரத்குமார்லாம் முன்னாடியே போயிட்டாப்புல. அவர் இப்போ பிஜேபியில் தான் இருக்காரு. பட் அண்ணாமலைக்கு முன்னாடி அவர் எச் ராஜாலாம் அங்கே போய் சந்திச்சு எல்லாரும் பேசிக்கிட்டு
இல்லை, அது வந்து டிரைவர் கொஞ்சம் வேகமாக ஓட்டியிருப்பான் வண்டியை, புரியுதா உங்களுக்கு? புது காரு சரண் போயிருப்பாங்க. இந்த ஷார்ட் ரூட்டில் போனதுனால சரத்குமார் முன்னாடி போயிருப்பார். அண்ணாமலை தூரத்துலேருந்து வர்றதுனால கிளம்பிட்டீங்களான்னு இருப்பாங்க.
ஈசிஆர்லேருந்து வரணும்
கிளம்பிட்டோன்னே ஈசிஆரில் டிராஃபிக் ஆகிருக்கும். அதுதான், அதில் கூட்டு சதியெலாம் கிடையாது. எச் ராஜா பக்கத்துலேயே மயிலாப்பூர்னா டக்குன்னு பக்கத்து சந்து வழியாக பூந்தாருன்னா வந்துடலாம். அவரும் புது கார் வாங்கி கொடுத்துருக்காங்க கட்சியிலேருந்து. அதே மாதிரி சரத்குமாருக்கு இப்போ வந்த பேமெண்ட்டில் அவர் புது வண்டி வாங்கியிருப்பார். டிரைவர் லைட்டாக மிதிச்சாலே சரன்னு போயிருக்கும் வண்டி. அதனால் அப்படியே முன்னாடி போயிட்டு கவர்னரை பார்த்துட்டு
டீ சாப்பிட்டுட்டு.
உட்காந்துருப்பாங்க.
நயினார் நாகேந்திரன் ஒரு வார்த்தை கேட்டார், நாங்கள் எதுக்குங்க எடப்பாடியை ரைடு விடுவோன்னு மிரட்டிக்கிட்டு ஒரு ஃபோன் போட்டு பேசினா கூட்டணிக்கு வந்துட போறாருன்னு ஒரு வார்த்தை.
ஆமாம், இதுதான் உண்மை. உண்மையை தான் நயினார் நாகேந்திரன் சொல்கிறார். அவர் தான் பொய்யா சொல்கிறார், அவர் உண்மையை தான் சொல்கிறார். ஒரு ஃபோனை போட்டால், எடப்பாடிக்கு ஒரு ஃபோனை போட்டால் முடிஞ்சு போச்சு. அந்த ஃபோன் போடுறது யார் அப்படின்றது தான் முடிவு பண்ணல. இதை கெடுத்து விட்டது அண்ணாமலை. திருப்பி அண்ணாமலையை வச்சு முடிச்சிருவாங்க.
போய் நீங்கள் பேசி அவரை கூப்பிட்டுட்டாங்க சமாதானப்படுத்து.
நேராக போய் அண்ணாமலை எந்த பஞ்சாயத்து வச்சுக்கூடாது, அவருக்கு போய் ஒரு சால்வையை போட்டுட்டு, இல்லை அவர் அப்பாயின்மெண்ட் தருவார். நான் என்ன சொல்கிறேன், போய் அப்பாயின்மெண்ட் யார் அண்ணா அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு அவர் எப்படி அவர் என்ன அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும்? நீ பாட்டுக்கு நேராக போய் வீட்டுக்கு கதவு திறந்துருக்கு, போலீஸ் இருக்கும், ஓட்டை போலீஸ் இருக்குது, திம்மு திம்முன்னு உள்ளே போங்க, உட்காந்துருப்பார். ஒரு சால்வையை போட்டு அண்ணா அப்படின்னு கட்டி பிடிச்சிங்க. நம்மளாம் ஒரே இனம், ஒரே பகுதி, ஒரே கொங்கு மண்டலம் அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டேன்னா அடுத்து ப்ரெஸ் வர போகிறான், இதை அப்படி போட போகிறான், ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி பாசம் அப்படின்ற மாதிரி அப்படின்னு முடிச்சிடாங்க. டக்குன்னு முடியும் பாருங்கள் கூட்டணி. அதாவது இப்போ பண்ண மாட்டாங்க, இப்போ அரசியல் கொஞ்ச நாளைக்கு நடத்தணுன்றக்காக அந்த தேர்தல் நெருக்கம் வரும் பாருங்கள். ஒரு 3 மாதம், ஒரு தேர்தல் அறிவிக்கிறதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடும். இப்போ மார்ச் ஏப்ரலில் கன்ஃபார்ம், அடுத்த ஏப்ரலில் தேர்தல், ஏப்ரல் மே அந்த ரேஞ்சில் கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. அதுதான் எடப்பாடியார் கொஞ்சம் இருங்க, நான் நிம்மதியாக இருக்கேன், சேர்ந்தனா கழுவி கழுவி ஊற்றுவாங்க அப்படின்னு சொல்லி இப்போ தமிழக அரசியல் பரபரப்பாக பிரிஞ்சு போய் கிடக்கு. சீமான் ஒரு பக்கம், அது ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், எடப்பாடிக்கு வேறு வழி கிடையாது, சேரலைன்னா அவங்க டார்ச்சர் வேறு, அதனால் சேர்ந்துருவாங்க.
ஏன்னா இவர் இப்போ செய்தியில் வர்றதே இல்லைன்னும் போது அவங்க அவங்க திடீர்னு இவர் வராரு அவர் வராருங்கிறாங்க, விஜய் வருது, சீமான் வருது, அண்ணாமலை.
அண்ணாமலை வராருன்றாங்க, அப்புறம் விஜய் என்னன்னாங்க, சீமான் எந்த ஒன்று பேசுகிறான், அவன் வந்துட்டான்றாங்க, அவனை பற்றி தான் டாக் 3 நாளாக போயிடுது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது, ஆமாம் அப்படின்ற மாதிரி இருக்குது.
நம்ம ஏதாவது பண்ணணுமே.
அதனால் இறக்கி விட்றாங்க.
இப்போ அதிமுகவில் தாவேக்கால சேர வேற சில நெருக்கடி இருந்ததுனால அதிமுகவில் ஆதவ் அர்ஜுனா சேர போகிறதாவும் அவருக்காக ஒரு புது துறையே உருவாக்கியிருக்காரு, விளையாட்டு மேம்பாட்டு பிரிவு அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருக்காரு அப்படின்னு செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், ஏதாவது ஒன்று உருவாக்கி அதுக்குள்ளே போகும், ஏதாவது ஒன்று வேணும்ல. ஏன்னா தம்பி விளையாட்டு பையன்றது தெரியும். அவன் வந்து உள்ளே ஏதோ அரசியலில் பூந்து என்னத்தை சர்வே பண்ணுறேன் பண்ணுறேன்னு நம்மளை ஒழிச்சு கட்டிவிட்டானா என்ன பண்ணுறதுன்றக்காக, நீ தம்பி விளையாட்டை மட்டும் பார்த்து அந்த சர்வே மட்டும் யார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடுவாங்கன்றதை மட்டும் பார்த்து செஞ்சுக்கங்க தம்பி, பார்த்துங்கன்றிருப்பாங்க. அதை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ஏன்னா அவருக்கு உதயநிதியை திட்டணும், உதயநிதி விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிறதுனால போட்டு விட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு கேட்டே வாங்கினதா.
அதுதான் அதான் ஆமாம் ஆமாம் வாங்கிட்டு விளையாட்டில் என்னென்ன டுபாக்கூர் வேலை நடக்குதுன்னு சொல்லி கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு. இப்போ செண்டா பார்ட்டி கொடுத்துருக்காங்க முந்தா நாள் விளையாட்டு இதில் ஒலிம்பிக் இதுலேயே அது நான் உங்களுக்கு கேட்டு சொல்கிறேன்.
அசோசியேஷன்
அசோசியேஷன்லேருந்து வெளியே வர்றாப்புல. ஏன்னா அதுலேருந்து வெளில வந்துட்டு முழு நேர அரசியலில் ஈடுபடுறதுக்கு போயிட்டு உதயநிதியை கட்டையை கொடுக்குறதுக்காக அந்த போஸ்டிங் வாங்கிட்டு,
பேஸ்கெட் பால் அசோசியேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே வந்து பிஜேபியில் திடீர்னு ஒரு துறையை உருவாக்கி ஆனந்த ஐயாசாமி உள்ளே சேர்த்த மாதிரி இவங்க ஒரு திடீர்னு ஒன்றை உருவாக்கி
ஆமாம், ஒரு துறையை உருவாக்கி சேர்த்துட்டு நீங்கள் மெயினாக உதயநிதியை பார்த்துக்குங்க, கவுண்டர் பண்ணுற மாதிரி பார்த்துங்க, அதுக்கான வேலையை பாருங்கள், செலவு காசு கட்டுறாங்க, உங்கள் காசுலேயே நீங்கள் பண்ணிகிட்ருங்க, நாங்கள் பிஜேபியில் கூட்டணி சேர்ந்ததுக்கப்புறம் சொல்கிறோம், அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
அவங்க மாமனார்ட்ட இல்லாத காசா
மாமனாட்டில் இல்லாத காசு அவங்க காசும் கேட்பாங்க, நாளைக்கு கூட்டணிக்கும் காசும் கேட்பாங்க, கேட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு.
யாரையாவது. ஏன்னா ஏற்கனவே அவர் விஜயோட தொடர்புல இருந்திருக்காரு, அந்த புத்தக வெளியீடு நாளை பின்ன அவர் உள்ள கூப்பிட்டு வருதாதான்
இல்லை விஜய் சேர்க்கலை, விஜய் சேர்க்கலைன்னா விஜய் மண்டை கழுவுறதுக்கு தான் போனது. விஜய் கொஞ்சம் தெளிவான ஆளுங்க.
ஏதோ பெரிய
ஒரு விஷயம் பண விஷயத்தில் விஜய் வந்து பக்கா தெளிவான ஆள். ரெண்டாவது ஆள் கேட்டு அது மட்டும் இல்லை, இவன் எப்படி நமக்கு ஃபண்டிங் பண்ணுறவன்ட்ட போய் நம்ம சொல்கிறத அவன் எப்படி கேட்பான்?
பொருளாளர் பதவி மாதிரி ஏதோ பெருசாக கேட்டா இருக்கிறாங்க.
அவனுக்கு ஒரு பதவியை கொடுத்தோன்னா கட்சியை ஆட்டையை போட்டு போயிட்டான்னா என்ன பண்ணுறது? எதையாவது ஒன்று குளறுபடி பண்ணி நாளைக்கு செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை கூட்டி விஜயை கட்சியை விட்டு நீக்கி நம்ம இவன் மாதிரி யார் மன்சூர் அலிகான கூட இருந்த ரெண்டு பேர் கட்சியை விட்டு நிற்கிறாங்க பாருங்க.
மன்சூர் அலிகான்
மன்சூர் அலிகான் கட்சியிலேயே ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு மன்சூர் அலிகானே நீக்கி விட்டாங்க, அதோட கட்சி காணாம போச்சு.
கட்சி
அந்த மாதிரி விஜயை நீக்கி விட்டாங்கன்னு வைங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு டிசைன் பண்ணி இவ்வளோ கொள்கை தலைவர்கள்லாம் ரெடி பண்ணி அவங்க ஃபோட்டோக்கெல்லாம் பிரிண்ட்டு போட்டு அதுக்கு கண்ணாடி ஃப்ரேம் போட்டு வச்சு அதுக்கு பூ போட்டு இவ்வளோ தூரம் பண்ணி கட்சியை உடச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது?
இவர் கூட்டணிக்கு ஏடிஎம்கே போட்டு பூ போட்டு.
ஸோ அதுக்காக தான் அப்படி பண்ணிருக்கேன்.
ஏன்னா இப்போ ஒரே குசியில் இருக்காங்க. ஏற்கனவே பிகேட்ட பேசியிருக்கிறதா சொல்கிறாங்க பிரசாந்த் கிஷோர்கிட்ட. ஆதவ் அர்ஜுனா வந்தால் ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேர் தான் ஆதவ் அர்ஜுனா சொன்ன மாதிரி நாங்கள்.
இல்லை ஏற்கனவே பிரசாந்த் கிஷோருக்கும் இவங்க ஆகாது. பிரசாந்த் கிஷோர்கிட்ட எடுபடி வேலை பார்த்தவன்னா ஆதவ் அர்ஜுனா, சரியா? இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க, திருப்பி வாங்க பாஸ் வாங்க பாஸ், அப்போ ஒரே கம்பெனியாக எல்லாம் திருப்பி போய் சேர்ந்துருவாங்க. சேர்ந்துட்டு நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, நீங்கள் எப்படி இருந்தாலும் வெளியே எங்கேயும் போக முடியாது, எங்கிட்டு சுற்றினாலும் கடைசியில் என் காலடியில் தான் வந்து கிடக்கணும்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் சிரிப்பான் உட்காந்துக்கிட்டு. நான் என்கிட்ட தொழில் கற்றுட்டு அதுவும் கூட கொஞ்ச நாள் இருந்துட்டு நீ தனியாக சர்வேயாக பண்ணுற, எப்படி சுற்றினாலும் நீ என் காலடிக்கு தான் வந்தாகணும்னு சொல்லி சரி இந்த வேலையை பாரு அப்படின்னு சொல்லி திருப்பி வேலை கொடுப்பாங்க.
அப்ப பிரசாந்த் கிஷோருக்கு சொல்லி கொடுத்த அந்த அமெரிக்கக்காரர்
அவனெல்லாம் தொலைச்சி கட்டிட்டான், அவன் போயிட்டான். இவங்க என்னடா இது முண்டை முழிக்க நம்ம முழிச்சிருக்கும் போதே பையில் இருக்க காசு அடிக்கிற கும்பலாக இருக்காங்க, அப்படியே போயிட்டான்ற மாதிரி அவன் போயிட்டான்.
சொடல வேலையை விட்டே போயிட்டான்.
அவன் இனி வரமாட்டான், அவ்வளோதான்.
ஏன்னா அது ஒரு பலமா நினைக்கிறாரா எடப்பாடி? ஏன்னா ஆதவ் அர்ஜுனா கிளைம் பண்ணார்ல, நானும் வேலை பார்த்து தான் பிகேவை கூப்பிட்டு வந்ததே நான் தான், திமுகவை ஆட்சியில் அமைச்சதே நான் தான் போது நீங்கள் வந்தாங்கன்னா நம்ம கட்டாய
அவர் கூப்பிட்டு வருவார் அப்படின்னு. பிகே வந்தான்னா பீத்தர கட்சி மாறிடும் அதிமுக டோட்டலாக
ஏன்னா பிகே வந்து அங்கே அவர் இப்போ கட்சி ஆரம்பிச்சு பீகார் எலெக்ஷனுக்கு பிஸியாக இருக்கிறதுனால
போய் கேவலமாயிட்டான் அவன். இடைத்தேர்தல்னு அசிங்கப்பட்டானே.
இங்கேயும் 5 டெபாசிட் போச்சு.
பீகார் எலெக்ஷன்லாம் அவன் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டான். அடுத்த
அதனால அவர் அங்கேருந்து இயக்கம் மட்டும் சொல்லுவாரா, நேராக வர மாட்டாரா அவர் ஓவர் the phone.
Phone பண்ணுவாரான். ரெண்டாவது வந்து அவன் ஒரு 200 கோடியை போடணும்ல, இவன்ட்ட அப்படிங்கிறாங்க கடைசியில். எடப்பாடி சாதாரண ஆள் கிடையாது. யார்கிட்டனா ஆதவர்ஜுனாட்ட தம்பி நீயே காசு கொடுத்துருக்க தம்பி, டீ கடைக்கு டீ குடிச்சிட்டு காசு கொடுக்குற மாதிரி இந்த வடிவேல் ஓட்டர் சொல்லுவான்ல, நான் ஏன் அரசியல் பேசுறீங்க அப்படின்னு எவனோ பேசிகிட்டு இருப்பான் டீ கடையில். அவன்கிட்ட பேசி பேசி கடைசியில் அவன் டீயை வாங்கி குடிச்சிட்டு காசு கொடுக்காம போயிடுவான். அந்த மாதிரி கதை தான் இப்போ ஆதவர்ஜுனாக்காக. மொத்தத்துக்கு வேணாம் அவங்களுக்கு 200 கோடி 300 கோடி போயிடும்.
அதாவது கடைசி முயற்சியாக விஜய் கூட்டணிக்கு கூட்டு வர்றதுக்கும் ஆதவ் அர்ஜுனா பயன்படலாம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து எடப்பாடி பார்ப்பாரா, இல்லை அவரை தனியாகவே விட்டுருவாங்களா? அது மாதிரி
இல்லை விஜய் இப்போ பிஜேபியோட கூட்டணி சேர்ந்தால் விஜய் ஆளோட இதே முடிஞ்சு போச்சு.
அந்த மாதிரி இதோட முடிச்சு
ஒரே சிக்கல் தாங்க என்னன்னா, பிஜேபி கூட ஏடிஎம்கே சேர்ந்தே ஆகணுன்றது விதி, இல்லைன்னா வாழ விட மாட்டாங்க. அப்படி சேர்ந்தா விஜய் போய் அவங்களோட சேர முடியாது. புரியுதா அவங்களுக்கு? விஜய் சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியோட விஜய் சேர்ந்தால் ஆட்டோமேட்டிக்காக விஜயோட தெரிஞ்சிடும்.
முதல் தேர்தல்லே
முதல் தேர்தலே விஜய் வீட்டுக்கு போயிட வேண்டியது. அதனால் சேர மாட்டாங்க.
பிஜேபி இருக்கிற வரைக்கும் ஏடிஎம்கே கூட சேர முடியாது. ஆனால் ஏடிஎம்கே பிஜேபி விட்டுட்டு வந்து இங்கே சேர்றதுக்கு,
விஜய் சேர முடியாது, அவன் விட மாட்டான். இதுதான் அவர்களுடைய முக்கிய பணி.
ஏன்னா இப்போ சீமான் நான் ஒன் ஆன் ஒன் டிபேட்டுக்கு வர்றேன்னு சொல்ல, அவர் கூட இருக்கிறவங்க தான் எங்கள் அண்ணன் வருவார், நீங்கள் வேணா வைக்கிறீங்களான்னு
இதுதான் வடிவேல் மாதிரி. அதாவது வடிவேல் காமெடிக்கு முன்னாடி ஒரு காமெடி இருக்கும். செந்தில் வந்து சேரை தூக்கிட்டு பண்ணையார் கவுண்டமணி கூட போவார். ஒரு பிள்ளைக்கு காது குத்து வைப்போம். அங்கே போய் ஆமாம் முருகேஸ்வரிக்கு அண்ணன் 500 ரூபா மொய் செய்வார்ன்றோம்.
முருகேஷ்
அவனே 50 ரூபாய்க்கு அல்லாடிக்கிட்டு இருக்கும்போது இவனாக தூண்டி விட்டுறது, 500 ரூவா செய்வார் அப்படின்னோடனே 500 ரூபாயா? அந்த காலத்தில் 500 ரூபான்னா 5000 ரூபா மாதிரி. ஏன்டா அப்படின்னு ஒன்றும் பப்ளிக்கில் ஒன்றும் சொல்லவும் முடியாது. அந்த மாதிரி அந்த சாட்டை துரைமுருகன் கோர்த்து விட்டாப்புல, எங்கள் அண்ணன் முருகேஸ்வரிக்கு 500 ரூபா செய்வார், போட்டிக்கு வருவார் அப்படின்னு. போட்டி காலத்து எப்படி வருவான் பாருங்க போட்டிக்கு. சீமான் நேருக்கு நேராக பார்த்து அவன் பேச முடியுமா? முதல்ல உண்மையான ஒரு நபரை சந்தித்து கிழிச்சு எடுத்துருவாங்க, தொங்க விட்டுருவாங்க, நார் அடித்து வந்தானா அதோட அரசியல் வாழ்க்கை அன்னைக்கோட சீமானுக்கு முடிந்து விட்டதுன்னு. அப்போ சீமானோட அரசியல் வாழ்க்கையை முடிய வேண்டும் என்று துரைமுருகன் நினச்சிக்கிட்டு இருக்காப்லையா, சாட்டை துரைமுருகன் அப்படின்றது இதுலேருந்து தம்பிகள் எவ்வளோ வெறியில் இருக்காங்க பாரு. நம்ம நேரடியாக ஒழிக்க முடியாது, கொண்டு போய் எங்கே முட்டுச்சந்திர தலைவர்னா அவங்க அடித்து விரட்டி விட்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் தான் இப்போ தெரியுது.
அதில் கூட கொஞ்சம் கான்சியஸாக அமைப்பு ரீதியாக நம்ம இயங்குறவங்க கூப்பிட்டதுக்கெல்லாம் வரல.
ம்
அவர் அமைப்பு பின்புலம் இல்லாமல் இப்போ அவர் ஒளிப்பதிவு அதை சார்ந்து போயிட்டதுனால அவரை வேணா கூப்பிடுங்கிறதே கூட விஷயம் தெரிஞ்ச ஆளுகிட்ட வரமாட்டார் எங்க அண்ணங்கிறதான்.
ஆமாம் ஆமாம், அங்கே நேரில் பார்க்கும்போது எப்படி வருவான் அவன், எப்படி வந்து பொய்யை இது பண்ணி சொல்ல முடியும் அப்படின்றது தான்.
அவர் கூட இருந்தவங்கெல்லாம் நீ அங்கே புலிகளோடு நேரடியாக தொடர்புல இருந்தவங்கெல்லாம் கூப்பிட்டாங்கன்னா வரமாட்டேன் அப்படிங்கிறதும். இப்போ ஈரோடு கிழக்கில் கூட பிரச்சாரத்தில் பெரியாரை பேசல, ப்ரெஸ் மீட்டில் திட்ட வேண்டியது. அங்கே ஓட்டு கேட்குற
பிரச்சாரத்தில் பேசுனான்னா செருப்பை கழட்டி அடிப்பாங்க. செருப்பு ரோட்டில் போகிறப்பே செருப்பால் செருப்பு எடுத்து வீசுவாங்க. ப்ரெஸ் மீட்டில் இப்போ அவன் கூட்டமே வரதில்லையே, இப்போ வரதில்லை.
சில ஏரியாக்கள்லாம் போலீஸ் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு.
இப்போ அதுக்கு ஏன்னா அடிச்சு விடுவாங்க இவனை, ஏதாவது கல்லையில் எடுத்து எறிஞ்சிருவாங்க, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிட்டுருக்காங்க, போலீஸ் அதிகமாக போட்டு இவன் வாய்க்கு போலீஸ் பாதுகாப்பு போட்டு வச்சிருக்கு அவன் நிலமையில இங்கே இடைத்தேர்தல் இருக்குது. என்ன பண்ணுறது?
ஏன்னா அவங்க வேட்பாளரே போய் என்னன்னு கேட்குறாங்க.
இல்லை, இவன் வந்து என்னென்னா ஒரு 10-15% ஓட்டு வாங்குவாங்க. ஏன்னா அதிமுக யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
இல்லை,
யாருக்கா எதிரில் அணியில் போட்டு தான் ஆகணும்.
போன முறை தமாக நின்று வாங்குச்சு, எல்லாம் சேர்ந்து ஒரு 15% இருக்குது.
ஆமாம் ஆமாம், அது விழுகும். அந்த அதை வச்சுட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, நான் போன டைம் 7 வாங்கினேன், இப்போ 15 வாங்கினேன், பெரிய கட்சி நான் தான், எது திமுக எதிர்த்தானா ஒரே கட்சி நான் தான் இருக்கேன், அதிமுகலாம் எனக்கு அடுத்து தான் இருக்குது, பிஜேபிலாம் கீழே கிடக்குன்றான்.
நான் தான் ரெண்டாவது பெரிய கட்சி
அப்புறம் 2026ஓட இவனை ஒழிச்சு கட்டிடுவாங்க.
அப்படிங்கிறத அவங்க வேட்பாளரும் என்ன பேசிட்டாங்க, பெரியார் வழியில் பார்த்து பெண் உரிமைன்னு எங்கள் அண்ணன் ஒரு பொண்ணுக்கு சீட்டு கொடுத்துருக்காரு, எனக்கு ஓட்டு போடுங்க, நாங்கள் தான் பெரியாருக்காக ஆட்கள், அவங்களுடைய ஆளுனே அந்த லேடி போய் ஓட்டு கேட்குறாங்க நாம் தமிழரில். அதெல்லாம்
பெரியார் மாற்றி பேசுனான்னா செருப்பை கழட்டி அங்கேயே ஏதாவது செருப்பு எடுத்து வீசிடுவாங்கல்ல, அதனால் அப்படி இருக்கும்.
அப்படிங்கிற மாதிரி போகுது. பார்ப்போம் சார், இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது. 1 on 1 நடக்குங்கிற நம்பிக்கை இல்லை, ஆனால் மாற்றி மாற்றி வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்து யார் யாரெல்லாம் வெளியில் வர போகிறாங்க, என்னென்ன விஷயங்கள் வருதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு கருத்துக்களுக்கு முக்கிய நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.